ரொம்ப வருஷமாக இதே மாதிரி கரு கரு கருன்னு கருத்து போன கொலுசியாக காலில் போட்டுட்டு இருக்கிறீங்க. ஒரு 5 நிமிஷம் தாங்க, 5 நிமிஷம் இதை மட்டும் செஞ்சு பாருங்கள். புதுசாக கடையிலேருந்து வாங்கும்போது கொலுசு எப்படி பள பளன்னு இருக்கும், அதே மாதிரியே கிடைக்குங்க. நம்ம கஷ்டப்பட்டு செய்கிற வேலைகளை ரொம்ப எளிமையாக முடிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய பணத்தையும் நேரத்தையும் மிச்சப்படுத்தக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் கயிறு ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன், கூடவே ஒரு பென்னும் எடுத்து வச்சுருக்கிறேன். எந்த பேனா வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேனாவை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த கயிறை இந்த பேனாவோட நுனியில் இந்த மாதிரி குத்திக்கலாம். இந்த மாதிரி குத்தி வைக்கும்போது நமக்கு இந்த கயிறு வெளியே வராத மாதிரி அப்படியே இருக்கும். இப்போ இந்த பேனாவோட மூடி வச்சு இதை வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். மூடி நல்லா டைட் ஆகிற வரைக்கும் நல்லா க்ளோஸ் பண்ணி கொடுத்துக்கணும். பேனாவோட மூடியை வச்சதுக்கப்புறமா ஒரு முறை செக் பண்ணி பார்க்கணும், மூடி நமக்கு டைட்டாக இருக்கா அப்படின்னு. இப்போ இந்த மூடி டைட்டாக தான் இருக்குது. இந்த பாவாடையில் இருக்கக்கூடிய இந்த நாடா கயிறு தான் இது. இது ஏற்கனவே கழண்டு வந்துச்சு. நம்முடைய இன்ஸ்கர்ட்லேயே ஆகட்டும் அல்லது நார்மல் ஸ்கர்ட்லேயோ பேண்ட்லேயோ இந்த மாதிரி நாடா கயிறு நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த நாடா கயிறு டக்குன்னு நமக்கு கழண்டு வரும்போது போடுறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப எளிமையாக டக்குன்னு ஒரே நிமிஷத்தில் நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி பேனாவை இந்த மாதிரி வச்சு எடுத்தாவே போதும், டக்குன்னு நம்ம ரெண்டே ரெண்டு சுற்று சுற்றுறதுக்குள்ளே வெளியே வந்துடும். பாருங்கள், தவறுதலாக ஸ்கர்ட்டை விட்டு நாடா கயிறு வெளியே வந்ததுன்னா திரும்ப நம்ம போடுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம், அதிகமான நேரத்தையும் செலவிடுவோம். ஆனால் இந்த மெத்தடில் நம்ம போடும்போது ரொம்ப ஈஸியாக நம்ம போட்டுக்கலாங்க. ஸ்கர்ட்லேயோ அல்லது பேண்ட்லேயோ இருக்கக்கூடிய இந்த நாடா கயிறு வெளியே வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி முடிச்சு போட்டு வச்சாவே போதும், எப்போவுமே நமக்கு வெளியே வராமல் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ஒரு எமர்ஜென்சிக்கு யூஸ் ஆகும். சும்மா இருக்கும்போதே ஒரு முறை இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நாம் ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். இந்த டம்ளரில் நம்ம பல்லு விளக்குறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பேஸ்ட்டு போட்டுக்கலாம். கோல்கேட் இருந்தால் கோல்கேட் சேர்த்துக்கலாம், அல்லது நீங்கள் எந்த பேஸ்ட் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த பேஸ்ட்டை யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணால் இந்த பேஸ்ட் நல்லா மிக்ஸ் ஆகாது, அதனால் கை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணியில் இந்த பேஸ்ட் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கலாம். இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் இந்த கரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியை இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஸ்ப்ரே பாட்டிலை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தோசை கரண்டியை ஒன்று எடுத்துக்கலாம். பழசாக இருக்கக்கூடிய சாக்ஸ் ஒன்று எடுத்துக்கலாங்க. இந்த சாக்ஸில் ஓட்டை இருக்குது, அதனால் நான் இந்த சாக்ஸே எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த சாக்ஸை நல்லா நிமித்திட்டு தோசை கரண்டியை இந்த சாக்ஸுக்கு உள்ளே இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இது ரொம்ப லூஸாக தான் இருக்கும், நமக்கு போடுறதுக்கு ரொம்ப டைட்டாலாம் இருக்காது. இப்போ இந்த சாக்ஸை நமக்கு இந்த மாதிரி பார்க்கும்போது கொஞ்சம் லூஸாகவே இருக்குது. இதனால் நம்ம ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கலாம். இதை நல்லா டைட்டாக பிடிச்சி வச்சுக்கிறதுக்காக ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்து இந்த மாதிரி போட்டு விட்டோம்னா ரொம்பவே டைட்டாக இருக்கும். இருக்கிறதுலையே பழைய சாக்ஸ் ஒன்று எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நான் இன்றைக்கி பழைய சாக்ஸ் தான் எடுத்துருக்கிறேன். இந்த சாக்ஸில் ஓட்டை கூட இருக்குது பாருங்கள். இந்த சாக்ஸ் தான் நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம ஏற்கனவே கோல்கேட் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற தண்ணியை இந்த சாக்ஸ் மேலேயே இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஸ்ப்ரே பண்ணி விட்டாவே போதும்.
நம்ம வீட்டு கிச்சனில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னென்னா, இந்த கேஸ் அடுப்புக்கு பின்னாடி இந்த மாதிரி அழுக்கு நிறையவே தேங்கி இருக்கும். சில வேளைகளில் நமக்கு துடைக்கிறதுக்கு டைம் இல்லாமல் இருக்கும். அந்த டைமில் நம்ம ஒரு வாரம் அப்படியே விட்டுருந்தோம்னா அடுத்து நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி நிறையவே அழுக்கு தேங்கியிருக்கும். அந்த டைமில் இதை வச்சு ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஓரங்களை நம்ம துடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் இந்த தோசைக்கல்லை இந்த மாதிரி தொடச்சி எடுத்தாவே போதும், மொத்த அழுக்குமே இந்த தோசைக்கல்லையே வந்துடும் பாருங்கள். நம்ம டைரெக்டாக தோசைக்கல் யூஸ் பண்ணுறதை விட மேலே ஒரு சாக்ஸ் போட்டு யூஸ் பண்ணோன்னா அந்த சாக்ஸ்லேயே எல்லா அழுக்கும் வரும். கிச்சன்லன்னு மட்டும் கிடையாது, இதே தோசை கரண்டி வச்சு நம்ம வீட்டு ஜன்னல் ஓரம் கூட க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஜன்னலில் இருக்கக்கூடிய ஓரப்பகுதிகளை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த தோசை கரண்டி வச்சு நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த தோசை கரண்டிலேயே எல்லா அழுக்குமே வந்துடுச்சு. ஜஸ்ட் நம்ம இந்த சாக்ஸை மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்தாவே போதும். கிச்சனில் ஓரத்தில் இந்த மாதிரி நிறைய அழுக்கு தேங்கி இருந்தால் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இப்போ நான் ஒரு அகல் விளக்கு ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம துணி காயறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கிளிப்பு 3 கிளிப் எடுத்து வச்சுருக்கிறேன். 3 கிளிப்பையும் இந்த அகல் விளக்கில் இந்த மாதிரி போட்டு வச்சாச்சு. இப்போ நமக்கு தேவைப்படுறது கேண்டில், அதாவது மெழுகுவர்த்தி. மெழுகுவர்த்தியில் 1 இன்ச்சு சைஸுக்கு சின்னதாக கட் பண்ணி எடுக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச இந்த மெழுகுவர்த்தியை உள்ளே இந்த மாதிரி வச்சுட்டு தீ பற்ற வைக்கலாம். மெழுகுவர்த்தி தானாகவே எரிய ஆரம்பிக்கும். இப்போ நம்ம சின்னதாக ஒரு டிஃபன் பாக்ஸோ அல்லது டிஃபன் பாக்ஸோட மூடியோ அல்லது இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கோ எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அகல் விளக்கு தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ நமக்கு இந்த மெழுகுவர்த்தி எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. கூடவே நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த அகல் விளக்கும் நல்லா சூடாக ஆரம்பிக்கும். இப்போ நமக்கு தேவைப்படுறது 1 டீஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது 1 டீஸ்பூனுக்கு வேப்பெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வேப்பெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். வேப்பெண்ணெய் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சப்போஸ் உங்ககிட்ட வேப்பெண்ணையும் இல்லை தேங்காய் எண்ணெயும் இல்லை அப்படின்னா நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சமையல் எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரே ஒரு கற்பூரத்தை நுணுக்கி இந்த மாதிரி இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். நல்லா நுணுக்கி சேர்த்துக்கணும். நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த அகல் விளக்கு பார்க்கும்போது நல்லாவே சூடாக ஆரம்பிக்குது பாருங்கள். தீ வந்து நமக்கு நல்லா பற்ற ஆரம்பிக்குது. அதே மாதிரி இந்த எண்ணெயும் நல்லா சூடாகி நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கும். நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த கற்பூரம் நல்லா அந்த எண்ணெயிலேயே கரைஞ்சு நல்லா நெடி வர ஆரம்பிக்கும். இந்த வேளையில் நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் கிராம்பு. ரெண்டே ரெண்டு கிராம்பு எடுத்து அந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அந்த எண்ணெயே பார்க்கும்போது அதுலேருந்தே நல்லா புகை வர ஆரம்பிக்கும் பாருங்கள். சாயங்காலம் வேளையில் இந்த மாதிரி நம்ம பற்ற வைக்கும்போது அந்த எண்ணெய் காலி ஆகிற வரைக்கும் நம்ம வீட்டில் ஒரு கொசு கூட வராது. நம்ம பார்க்கும்போதே நல்லா தெரியுது பாருங்கள், அந்த கிராம்புலேருந்து நல்லாவே புகை வருது. இந்த புகை வரதால் நம்ம வீட்டில் எந்த விதமான பூச்சி, புழு, கொசு இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. வீட்டில் நமக்கு கொசு அதிகப்படியான தொல்லை தரும்போது நம்ம மஸ்கிட்டோ காயில், லிக்யூடெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் அதிக நேரத்தை நின்று எரிஞ்சுக்கிட்டே இருக்குங்க. கண்டிப்பாக இதை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் நல்லா வாசனையே இருக்கும். சப்போஸ் உங்கள் வீட்டில் ஏதாவது வாசனை தரக்கூடிய பொருட்கள் இருந்தால் அதையும் இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ நாம ஒரு பேன் எடுத்துக்கலாம். இந்த பேனில் 1 டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த மஞ்சள் தூளை கொஞ்சம் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். ஓரளவுக்கு கொஞ்சம் சூடாகணும்.
இப்போ இந்த மஞ்சள் தூள் ஓரளவுக்கு சூடு ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பழைய பவுடர் ஒன்று எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் இருந்தால் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது பெரியவங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எந்த பவுடர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பவுடரில் 2 டீஸ்பூனுக்கு இந்த மஞ்சள் தூள் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. நாம் இப்போ பார்க்கக்கூடியது காயம் வச்சுருக்கக்கூடிய பாட்டில் தான், பெருங்காய பாட்டில். இந்த பாட்டிலில் இருக்கக்கூடிய பெருங்காயம் காலி ஆனதுனால இந்த பெருங்காய பாட்டிலை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பவுடரையும் மஞ்சளையும் இதில் போட்டுக்கலாம். நாம் இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த ஓட்டை வழியாக நம்ம கொட்டும்போது கையில் வரும், அதாவது நிறைய விழாது, கொஞ்சம் கொஞ்சமாக விடுறதுக்கு இந்த பாட்டில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நான் இந்த பாட்டிலை யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போது நம்ம வீட்டில் ஏதாவது ஸ்நாக்ஸ் கீழே கொட்டினாவோ அல்லது நம்ம ஏதாவது பொருட்கள் வச்சுருந்தாவோ நிறைய எறும்பு தொல்லை அதிகமாக இருக்கும். முக்கியமாக இந்த சிவப்பு கலர் எறும்பு குழந்தைகளையும் ரொம்பவே கடிக்கும், கடித்தா ரொம்பவே வலிக்கவும் செய்யும். அதனால் எறும்புகள் இருக்கக்கூடிய இடத்துல நாம் இதை கொட்டி விட்டாவே போதும், ஜஸ்ட்டு 5 நிமிஷத்துலேயே எறும்புகள் இருந்த இடமே தெரியாது. நம்ம பவுடர் போடும்போது நிறைய எறும்பு இருந்தது. இப்போ நம்ம பார்க்கும்போது நிறையவே எறும்புகள் காணாமல் போயிருக்குதுங்க. சட்டுன்னு 5 நிமிஷத்துக்குள்ளேயே மொத்த எறும்புமே நமக்கு காணாமல் போயிடும். இந்த மாதிரி அதிகமாக எறும்புகள் தொல்லை தரக்கூடிய இடத்துல இது போட்டு வச்சாவே போதுங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கிற பாட்டில் ஒன்று எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி வேஸ்ட் பாட்டில் நம்ம வீட்டில் நிறையவே கிடக்கும். எந்த மாதிரி வகையான பாட்டிலாக இருந்தாலும் பரவாயில்லை. இப்போ நான் வந்து ஒரு 7 பாட்டில் இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கிறேன். பாட்டில் இருக்கிற பேப்பரை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு பாட்டிலை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், அதோட மேல் பகுதி அதே மாதிரி கீழ்ப்பகுதி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எங்கிட்ட இருக்கிற துடைப்ப குச்சிகளை எடுத்து வச்சிருக்கிறேன். பாருங்கள், துடைப்பு குச்சிகளை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். நாம கொஞ்சமாக இருந்தால் கூட போதும். இதை நாம் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கிட்டு நாம் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு ஈவனாக வரும். நம்மக்கிட்ட இருக்கிற கயிறு ஒன்று எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி நாடா கயிறு ஒன்று தான் எடுத்துக்கிறேன். இந்த நாடா கயிறை இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாங்க. இப்போது நம்மக்கிட்ட இருக்கிற துடைப்பு குச்சிகளை இந்த மாதிரி அது மேலேயே எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி விரித்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம கை வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வைக்கணும், அதாவது விரித்து வைக்கணும். இப்போது நம்ம பாட்டில் கட் பண்ணோம் இல்லைங்களா, பாட்டிலோட மேல் பகுதி, இந்த மேல் பகுதியை இந்த மாதிரி கொஞ்சம் மேலே எடுத்து வைக்கணும். துடைப்பத்தோட கீழ் பகுதியிலையோ அல்லது மிடில் பகுதியிலையோ வைக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் மேலே தான் வைக்கணும். இப்போ நாம் இந்த மாதிரி குச்சிகள் இந்த மாதிரி சுருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், மேல் பகுதியில் நாம் இந்த மாதிரி பாட்டிலை வச்சுட்டு கையிலேயே இந்த மாதிரி அதோட குச்சிகளை இந்த மாதிரி சுருட்டி எடுக்கும்போது ரொம்ப அழகாக நமக்கு பாட்டில் கவர் ஆகிடும். இந்த மாதிரி பாருங்கள், குச்சிகள் குறைவாக இருந்தாவே போதும், நமக்கு அதிகமான குச்சிகள் வேணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. நமக்கு நம்ம உள்ளே பார்க்கும்போது பாட்டில் வந்து தெளிவாக நமக்கு தெரியும். இப்போ நம்ம ஒரு கயிறு எடுத்து இந்த மாதிரி மேலே இந்த மாதிரி கட்டிக்கலாம். நம்ம கயிறு வச்சு கட்டும்போது குச்சிகள் எல்லாம் ஒவ்வொன்றா கழண்டு வந்துடுமோ அப்படின்னு பயப்பட தேவையில்லை. நம்ம கயிறு வச்சு கட்டும்போது அந்த பாட்டில் வந்து உள்ளே இருக்கிறதால ரொம்ப ஈஸியாக நம்மளால் கட்ட முடியும். அதே கயிறுலையே 2 சுற்றி சுற்றி இந்த மாதிரி நல்லா 2 முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கடைசி வரைக்கும் கயிறு கழண்டு விழாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு உள்ளே பார்க்கும்போது பாட்டில் எவ்வளவு அழகாக தெரியுது அப்படின்னு. இந்த துடைப்பத்தோட ஃபைனல் ரிசல்ட் பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இவ்வளோ நாள் நமக்கு இந்த சூப்பரான டிப்ஸ் வந்து தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டிப்ஸுங்க இது.
இப்போ நாம் அந்த பாட்டிலை உள்ளே வச்சுட்டோம் இல்லைங்களா, கட்டி வச்சுட்டோம். இப்போ நம்ம இந்த மாதிரி நீளமான ஒரு குச்சி எடுத்துக்கலாம். இந்த குச்சி வச்சு அந்த பாட்டிலோட மேல் பகுதியில் ஒரு ஓட்டை இருக்கும் இல்லைங்களா, அதாவது பாட்டிலோட வாய்ப்பகுதி. அந்த வாய்ப்பகுதியில் நாம் இந்த மாதிரி அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு குச்சி வச்சு இந்த மாதிரி நல்லா டைட் பண்ணி வச்சோம் அப்படின்னா சூப்பராக அதுவாகவே டைட் ஆகிடும். இப்போ நம்ம குச்சி ஃபுல்லாகவே டைட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம எடுத்துக்க வேண்டியது பாட்டிலோட கீழ்ப்பகுதி. அதாவது பாட்டிலை நம்ம ரெண்டாக கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பாட்டிலோட கீழ்ப்பகுதியை துடைப்பத்தோட மேல் பகுதியில் இந்த மாதிரி உள்ளே வச்சு விட்டுக்கலாம். பாருங்கள், வைக்கும் போது கொஞ்சம் கவனமாக வைக்கணும். இல்லை அப்படின்னா அந்த குச்சிகள் வந்து நம்மளுடைய கையில் வந்து குத்திடும். அதனால் பார்த்து நம்ம இந்த மாதிரி உள்ளே வச்சு விட்டுக்கலாம். இப்போது நம்ம வீட்டில் இருக்கிற ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தோம் அப்படின்னா பிளாஸ்டிக் ரொம்ப சீக்கிரமாக உருகி போய்டும் நமக்கு. ஸோ இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த மாதிரி சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம சுற்றி எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா பிளாஸ்டிக் வந்து ஃபுல்லாகவே உருகி போயிடும். உள்ளே இருக்கிற குச்சிகள் எல்லாமே ஒன்றோட ஒன்று சேர்ந்துருக்கும். நல்லா டைட் ஆகிடும் நமக்கு. நாம் குச்சி எடுத்தால் மட்டும்தான் வரும் நமக்கு. அதுவாகவே தானாக கழண்டு விழவே விழாதுங்க. கை வச்சு டச் பண்ணாதீங்க, சூடாக இருக்கும். அதனால் ஒரு துணி வச்சு இந்த மாதிரி நல்லா ஒத்தி கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வச்சுருந்தோம் இல்லைங்களா கயிறு, அந்த கயிறு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கயிறு நமக்கு இனி தேவைப்படாது. துடைப்பத்தில் இருக்கிற குச்சிகள் எல்லாம் நம்முடைய கையிலேயே இந்த மாதிரி ஈவனாக வச்சு கொடுக்கலாம். அப்போ துடைப்பம் வந்துட்டு பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். அல்லது மேலே கீழே குச்சிகள் ஒவ்வொன்றா இருக்கும் இல்லைங்களா, அதனால தான் இப்போ ஒவ்வொரு குச்சிகளையும் நாம் இந்த மாதிரி ஈவனாக வச்சு விட்டுட்டோம். இப்போ பாருங்கள் நம்முடைய துடைப்பம் எவ்வளவு அழகாக இருக்குதுன்னு. இந்த மாதிரி ஒரு துடைப்பம் செஞ்சு வச்சுருந்தீங்க அப்படின்னா 6 மாதம் ஆனால் கூட துடைப்பத்தில் இருக்கிற குச்சிகள் கீழேயும் விழாது. அதே மாதிரி ரொம்ப எஃபெக்டிவாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நாம் நார்மலாக யூஸ் பண்ணுற துடைப்பத்தில் நிறைய குச்சிகள் வச்சுருப்போம். அந்த மாதிரி வச்சுருக்கிற குச்சிகள் எல்லாம் நமக்கு இதுக்கு தேவைப்படாது. அதில் யூஸ் பண்ணுற பாதி குச்சிகளே இதுக்கு தேவைப்படும். நாம் எவ்வளவு ஹைட்டாக இருந்தாலும் சரி, நமக்கு ஏற்ற மாதிரி குச்சியை வச்சு நாம் அட்ஜஸ்ட் பண்ணி ரொம்ப ஈஸியாக நம்ம பெருக்கிக்கலாம். ஒவ்வொரு டைமும் நம்ம குனிஞ்சு குனிஞ்சு பெருக்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. நிறைய பேர் நம்ம வயசானவங்க முதுகு வலியால் கஷ்டப்பட்டு தான் பெருக்கிட்டு இருப்போம். அதே மாதிரி நாமளுமே முதுகு வலி இருந்தது அப்படின்னா பெருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். ஸோ நம்ம இந்த மாதிரி ஒரு துடைப்பம் செஞ்சு வச்சுருந்தோம் அப்படின்னா எப்போ வேணாலும் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இதில் சொல்லியிருக்கிற டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்காக நம்ம எடுத்துருக்கிறது என்னென்னா கொட்டாங்குச்சி. இது நம்ம கேஸ் ஸ்டவ்வில் வச்சு இந்த மாதிரி தீ பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. தீ அணைஞ்சதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக கொலுசு வந்து அழுக்காயிடுச்சு அப்படின்னு க்ளீன் பண்ணாலும் கூட அது வந்து அழுக்கு போயிடும் நமக்கு. ஆனால் வந்து நமக்கு வாங்கும்போது கிடைச்ச அந்த பிரைட்னஸ் வந்து நமக்கு கிடைக்காம இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா வாங்கும்போது அந்த எப்படி நமக்கு பளபளப்பாக இருந்ததோ அந்த பளபளப்பாக நமக்கு கிடைக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நம்ம ரொம்ப தேய்க்கவே அவசியம் இல்லைங்க. ஜஸ்ட்டு வந்து சும்மா ஸ்க்ரப் பண்ணி விட்டாவே போதும், நமக்கு ரொம்ப அழகாக க்ளீன் ஆகும். வாங்க நம்ம இதுக்காக எடுத்துருக்கிறது என்னென்னா ஹாட் பாக்ஸ். நம்ம சாப்பாடெலாம் வைப்போம் இல்லைங்களா, அந்த ஹாட் பாக்ஸ் தான். அந்த ஹாட் பாக்ஸில் இந்த மாதிரி சுடு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கலாங்க. ஒரு அரை லெமன் இந்த மாதிரி பாதி எலுமிச்சம்பழங்கள் இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுக்கலாங்க. எலுமிச்சம்பழம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு டீஸ்பூனுக்கு வினிகர் ஊற்றிக்கோங்க.
இது நமக்கு இப்போ சூடு ஆறாமல் இருக்கணும். அதுக்காக நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு நாம் எடுத்துருக்கிற கொலுசு இருக்கு இல்லைங்களா, அதில் இந்த லெமன், அதாவது நம்ம பிழிஞ்சு விட்ட அந்த தோல் மட்டும்தான் இருக்கும். அதில் வந்து லைட்டாக இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி கொடுத்துக்கலாங்க. ரொம்ப அழுத்தி தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அந்த எலுமிச்சை சாறு வந்து அதில் பட்டாவே போதும் நமக்கு. பாருங்கள், இதுக்கு வந்து அந்த பிழிஞ்சு விட்ட எலுமிச்சம் தோலே நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி விட்டுட்டு நாம் க்ளீன் பண்ண போகிற கொலுசை அதில் போட்டுக்கலாங்க. அந்த தோலையும் அதிலே போட்டு வச்சுக்கலாம். கொஞ்சமாக நான் தண்ணி எடுத்துருக்கிறேன். அதாவது நம்ம கொலுசு மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தாவே போதும். நமக்கு அதிகமாக தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா அந்த எலுமிச்சை சாரோட அந்த கான்சன்ட்ரேஷன் வந்து கம்மியாக இருக்கும். அதனால தான் கம்மியான அளவு நம்ம தண்ணி சேர்க்குறது. இப்போ நாம் எரிச்சு வச்ச கொட்டாங்குச்சி இருக்குது பாருங்கள், இது எடுத்துக்கலாம். இது வந்து மிக்சியில் போட்டும் அடிச்சுக்கலாம். என்னோடய மிக்சி வந்து ஈரமாக இருந்ததுனால நான் வந்து இந்த மாதிரி இஞ்சி பூண்டு தட்டுற கல்லிலேயே லைட்டாக தட்டி விட்டாவே போதும், நல்லா பொடிஞ்சு கிடைக்கும் நமக்கு. இப்போ நாம் ஒரு ஜல்லடை எடுத்துக்கலாங்க. ஜல்லடையில் எடுத்து இந்த மாதிரி ஜலிச்சு விட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி கிடைக்கும். நமக்கு ரொம்ப நைஸாக கிடைக்கும். ரொம்ப மாவு மாதிரி இருக்காது, ஆனால் லைட்டாக நம்ம வந்து கொர கொரன்னு இருந்தாவே நமக்கு நல்லாயிருக்குங்க. இதில் நம்ம தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டுட்டு லைசால் ஊற்றிக்கலாங்க. ஒரு டீஸ்பூனுக்கே போதுமானதாக இருக்கும். இந்த லைசால் நீங்கள் ஊற்ற வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாத்திரம் கழுவுற ஜெல் கூட ஊற்றிக்கலாம் நமக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது வந்து நம்ம 3 ஸ்டெப்பாக நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இது வந்து ரெண்டாவது ஸ்டெப் நமக்கு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சுடு தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை அப்படியே எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா நம்ம ரொம்ப போட்டு தேய்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் வந்து இது ஒரு 10 நிமிஷம் தான் போட்டு வச்சுருந்தேன். இப்போ ஒரு ப்ரெஷ் எடுத்து இது மேலே லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கலாம். இது வந்து போட்டு ரொம்ப ஸ்க்ரப் பண்ணாதீங்க. கொலுசில் இருக்கிற எல்லா பாகங்கள்லையும் நம்ம படுற மாதிரி நம்ம செஞ்சாவே போதுங்க. இந்த ப்ரெஷ் வச்சு எல்லா இடமும் போட்டு கொடுத்தாவே போதும் நமக்கு. அதை போட்டு ஸ்க்ரப் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத கொலுசில் இருக்கிற எல்லா இடத்துலையும் போட்டு கொடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம வந்து கொலுசு க்ளீன் பண்ணும்போது ரொம்ப டைம் எடுத்துப்போம். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ தான் ஸ்க்ரப் பண்ணாலும் சரி நமக்கு வந்து அழுக்கு போகவே போகாது. அப்படி போனாலுமே நமக்கு வந்து ஒரு பளிச்சுன்னு ஒரு கலர் கிடைக்காது. நான் வந்து கொலுசில் எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே விட்டுட்டேன். விட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி ஒரு தண்ணியில் நல்லா முக்கி பார்த்துக்கலாம். நமக்கு வந்து நல்லா கொலுசு வந்து க்ளீன் ஆகிருக்கும். கொலுசு வந்து நம்ம 3 கட்டமாக நம்ம க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இது வந்து ரெண்டாவது கட்டம். இந்த ரெண்டாவது கட்டத்தில் என்னென்னா கொலுசு வந்து நல்லா க்ளீன் ஆகிருக்கும் நமக்கு. இப்போ நம்ம மூணாவது ப்ராசஸ் பண்ண போகிறோம். அந்த மூணாவது ப்ராசஸ் பண்ணும்போது தான் நமக்கு வந்து கடையில் வாங்கும்போது நமக்கு பளிச்சுன்னு ஒரு கலர் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த கலர் கிடைக்கும் பாருங்கள். இப்போ பாருங்கள், கொலுசு எந்த அளவுக்கு நமக்கு க்ளீன் ஆகிருக்குதுன்னு நல்ல ஒரு கலர் கிடச்சிருக்குது. இப்போ நம்ம மூணாவதாக க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன எடுத்துருக்குறோம் அப்படின்னா ஷாம்பு. நம்ம தலைக்கு யூஸ் பண்ணுற ஷாம்பு, எந்த ஷாம்பு வேணாலும் எடுத்துக்கலாங்க. அதை வந்து ஒரு ப்ரெஷ்ஷில் இந்த மாதிரி போட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக நம்ம ஸ்க்ரப் பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு கொலுசில் வந்து கருப்பு கருப்பாக இருக்கும். அதாவது நம்ம கறியில் முக்கி எடுத்தோம் இல்லைங்களா, அந்த கருப்பு மட்டும் நமக்கு வெளியே வந்துட்டு அந்த கொலுசு வந்து எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது பாருங்கள். நீங்களே ஃபைனலாக பார்ப்பீங்க. நம்ம ஷாம்பு போட்டது எதுக்கு அப்படின்னா நம்ம கறி போட்டோம் இல்லைங்களா, அது வந்து அங்கங்கே இருக்கும். அந்த கறியை எடுக்கிறதுக்காக தான் நம்ம வந்து ஷாம்பு போடுறோம். இந்த மாதிரியே கொட்டாங்குச்சி வந்து நிறைய விஷயத்துக்காக யூஸ் பண்ணுறாங்க, நமக்கு தெரியறதில்ல. இப்போ வந்து ரீசெண்டாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கோல்கேட்டில் கூட ஒவ்வொன்றுத்துலேயும் வந்து ஆக்டிவேட்டட் சார்கோல் அப்படின்னு போட்டு விற்கிறாங்க.
நம்ம தூக்கி போடுற இந்த கொட்டாங்குச்சி கிராமத்துல எல்லாம் ஒரு கொட்டாங்குச்சியே 5 ரூபாய் கொடுத்து வாங்குற அளவுக்கு ஆள் இருக்காங்கங்க. அதனால் அங்கே வந்து அவங்க சேமித்து வச்சு அதை வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அதே ஒரு பிஸ்னஸாக பண்ணுறாங்க. அதே வந்து நான் பார்த்தேன். பாருங்கள், நம்ம கொலுசை வந்து எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணுது அப்படின்னு இந்த சார்கோல். இதே மாதிரி இந்த கொட்டாங்குச்சியில் வர அந்த கறி வந்து நிறைய பொருளுக்கு க்ளீனிங் பர்பஸுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், கொலுசை எந்த அளவுக்கு அது க்ளீனாக இருக்குது அப்படின்னு அதோட பிரைட்னஸை பாருங்கள். ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது, ஒரு கொட்டாங்குச்சியால் வந்து இந்த அளவுக்கெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு. பாருங்கள், இப்போ வந்து நம்ம தண்ணியில் போட்டு எடுத்து பார்க்கலாம் எப்படி அது க்ளீன் ஆகிருக்குது அப்படின்னு. இப்போ நம்ம தண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு ஒரு கிளாத்தில் வந்து நம்ம தொடச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்பவே அழகாக க்ளீனாக இருக்குது. அதே மாதிரி ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். நமக்கு புதுசாக ஒரு கொலுசு வாங்கும்போது எந்த அளவுக்கு ஒரு நமக்கு பளிச்சுன்னு இருக்குமோ அந்த பளிச்சு நமக்கு வந்து கிடைக்கும். ரொம்ப கருத்து போன கொலுசை நம்ம காலில் போட்டிருந்தோன்னா பார்க்குறதுக்கே கொஞ்சம் அசிங்கமாக தான் இருக்கும். கொலுசு கருத்து போயிடுச்சே அப்படின்னு நம்ம கடையில் க்ளீன் பண்ண கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா காசு செலவு பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் வீட்டிலேயே நம்ம ரொம்ப எளிமையாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பளிச்சுன்னு மாற்றிடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.